ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைய ஆன்மீகம் சம்மந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிள்ளைகள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைய நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, எப்படி ஏற்றுறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் நினைத்து வழிபாடு செய்வோம் இல்லையா? அதே போல தான் நம்முடைய குழந்தைகள் வாழ்க்கையில் எவ்வித தடைகளும் வரக்கூடாது, அவர்கள் எதிர்கால எதிர்காலம் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தீபம் ஏற்றி வழிபடும் முறையை வந்து இருக்கிறது. இந்த தீபத்தை ஏற்றுவதோடு ஒரு எளிமையான பரிகாரத்தையும் நம்ம செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் கண் திருஷ்டிகளும் வந்து விலகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஏதாவது ஒரு விளக்கு கொண்டுடுங்க. அந்த விளக்கு கீழே கல் உப்பை வந்து பரப்பிக்கொள்ளுங்க. அதுக்கு மேலே வந்து விளக்கை வச்சு அதில் உங்களுடைய சக்திக்கு ஏற்றாற் போல் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றிய பிறகு அந்த விளக்கில் வந்து இரண்டு கல் உப்பை வந்து போட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இரண்டு மிளகாய் வெற்றலை எடுத்து வந்து தீபம் எரியும் அந்த இடத்திற்கு வந்து பக்கத்தில் வைக்கணும். இப்படி வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றி முடிந்த பிறகு ஒரு நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து எடுத்து அதை ரெண்டாக நறுக்கி வந்து ஒரு புறம் கல்லுப்பையும் மற்றொரு புறம் வந்து குங்குமத்தையும் வைத்து வீட்டிற்கு வெளியே வந்து சென்று நிலைவாசலுக்கு முன்பாக இரண்டு கைகளை கைகளிலும் வந்து எலுமிச்சத்தை வந்து வைத்து கொண்டு வீட்டு திருஷ்டி சுற்றுவது போல வந்து மூன்று முறை வந்து வலது புறமாகவும் மூன்று முறை இடது புறமாகவும் சுற்ற வேண்டும். பிறகு வலது கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தை வந்து இடது புறமாக போட்டு விட வேண்டும். இடதுபுறம் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை வந்து வலதுபுறமாக தூக்கி விட வேண்டும், போட்டுடணும். பிறகு உங்களுடைய முகம், கை, கால்கள் இவை அனைத்தையும் வந்து கழுவி விட்டு வீட்டிற்கு செல்லலாம். இந்த முறை வந்து திருஷ்டி சுற்றுவதன் மூலம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் கந்திஷ்டிகளும் வந்து அனைத்தும் நீங்கும். மேலும் நம்முடைய குழந்தைகள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளையும் விலகும். இந்த தீபத்தை தினமும் நாம் ஏற்றி வர நம்முடைய குழந்தைகளின் எதிர்காலமும் வந்து சிறப்பாக இருப்பதற்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ அவை அனைத்தும் வந்து சில தினங்களே வந்து நடைபெறும் அப்படின்றதையும் வந்து நம்மளால் உணர முடியும். ஸோ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.